வருவா வருவேன் வருவேன் இனி பாத்தாலும் லேட்டா வருவா சாப்பிடடா ஏதோ பொண்ணா டி சுடுறேன்னு சொல்லிங்கிறாங்க உங்க சுடுறாங்க சுடுறாங்க எவ்ளோ நேரம் நீங்க ஒருத்தருக்கு நாலு டினா கூட ஐம்பது இட்லி கணக்கு பண்ணலாம் எவ்ளோ நேரம் தெரியும்மா நான் வெயிட் பண்ணிங்கறது நீ நேரம் நீ பார்த்து வேலை லேட்டா வர என் பசங்க எல்லாம் வீட்டுல இருக்கான்னு தெரியும் நான் வருவோம்னு தெரியல ஸ்நாக்ஸ் சொன்னேன் தானே நான் தான் வாங்குவா வயித்தா வாங்குவாடா எதுனா அதான் சொல்ல சொன்னா பார்த்து வாங்குவா என்னதா